அனுராதபுரம் பதனியா என்ற இடத்தில் ஏ டுவெண்ட்டி எயிட் பிரதான வீதியில் யானைகளுக்குரிய கடவை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இப்போது பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. யானைகளுக்கெல்லாம் கடவையா? இலங்கையில் இப்படியெல்லாம் இதுவரைக்கும் எங்குமே பார்த்தது கிடையாது என்று சொல்லி நீங்கள் யோசிப்பது புரிகிறது. ஆமாம், இலங்கையில் இது வரலாற்றில் முதன்முறை என்று சொல்லப்படுது. யானைகளுக்கான கடவைகளை அமைப்பதற்கான நோக்கம் என்ன? மனிதர்களுக்கான கடவைகளை இல்லை, அல்லது மனிதர்களுக்குரிய பல விஷயங்களை இங்கே இங்கே இல்லாமல் இருக்கிற நேரத்தில் யானைகளுக்கெல்லாம் எதற்காக என்று சொல்லி இன்னும் ஒரு தரப்பு கேள்வி கேட்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், வவுனியா போன்ற இடங்களில் புகையிரத கடவைகளிலேயே பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. சரியான சமிக்ஞைகள் இல்லை, சரியான வீதி கடவைகள் இல்லை என்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம். ஆனால் யானைகளுக்குரிய கடவைகள் அமைக்கப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன என்று சொல்லி வனஜீவராசிகள் திணைக்களம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் யானைகளினுடைய மொத்த தொகையை கிட்டத்தட்ட ஐயாயிரத்து அறுநூறிலிருந்து ஏழாயிரம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவ்வளவு சின்ன தொகையிலான யானைகளை இங்கே வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக வருடத்திற்கு இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூறு அளவிலான யானைகள் வந்து உயிரிழந்து வருகின்றன. அதற்கு காரணம் மனிதர்களுடைய காடழிப்பு. அடுத்தது மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இடையிலான மோதல் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பிரதான காரணங்களால் யானைகளினுடைய தொகை இலங்கையினுடைய கணக்கெடுப்பின்படி இலங்கையில் சரியாக குறைந்து வருகிறது என்பது மிக ஒரு கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. ரைட், இந்த யானை கடவைகள் மூலமாக யானைகள் சரியாக அந்த இடங்களை போய் பார்த்து தெரிந்து கடந்து போகுமா என்று சொல்லி கேட்டால் ஆம், அப்படி பழக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது யானைகளுக்குரிய கடவைகள் என்று சொல்லி மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த கடவைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. பிரதான வீதிகள், அதாவது நாங்கள் பயன்படுத்துகின்ற பெரும் தெருக்களில் இப்படியான ஒரு செயற்திட்டம் அமுல்படுத்தப்பட்டது வரவேற்கக்கூடிய ஒன்று என்று சொல்லி வனஜீவராசிகள் தொடர்பான விஷயங்களை வெளிப்படுத்துகின்ற முக்கியமானவர்கள் எல்லோரும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த யானை கடவைகள் மூலமாக சொல்ல வருவது என்னவென்றால், இது யானைகள் பயன்படுத்துகின்ற வீதி. அவர்கள் ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்திற்கு சென்று தங்களுடைய இயல்பான வாழ்வியலில் ஈடுபடுவதற்காக அடையாளப்படுத்தப்படுகின்ற பகுதிகள். எனவே யானைகள் எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த பகுதிகளின் ஊடாக வீதியை கடக்க முற்படலாம். வாகன சாரதிகள் அவதானமாக, கவனமாக, மெதுவாக இந்த வீதிகளை கடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யானைகளுக்கான கடவைகள் அமைக்கப்படுகிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளிலெல்லாம் உயிரினங்கள் மீது, இந்த விலங்குகள் பறவைகள் மீது மிக மிக அதிகமான கவனம் இருக்கும், அல்லது மிக மிக அதிகமாக அவைகள் வந்து பாதுகாக்கப்படும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தேசிய மிருகமாக ஒரு காலத்தில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு அடையாளங்கள் என்று சொல்லி சொன்னால் அதில் இந்த யானைகளும் வரும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆனால் இலங்கையில் எப்படி இந்த ஏழாயிரம் என்கின்ற சிறிய தொகைக்குள் யானைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன, அவ்வளவுதான் யானைகள் அப்படின்னு சொல்லும் போது எப்படி இது சாத்தியமானது என்று சொல்லி கேட்டால், இலங்கையில் யானைகளால் மனிதர்களுக்கும் மனிதர்களால் யானைகளுக்கும் பாரிய அளவிலான ஒரு சிக்கல் நிலைமை இருக்கிறது. இது யானைகள் அடித்து மனிதர்கள் இறப்பது, விபத்துகளில் யானைகள் சிக்குவது, அதனால் இறப்பது, மின்சார வேலிகளில் சிக்கப்படுவது என்று சொல்லி யானைகளுக்கு மிகப்பெரிய சவால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. ஒரு முரண்பாடான வாழ்வியல் முறைமை யானைகளுக்கு என்று சொல்லி இப்போது வந்து சேர்ந்திருக்கிறது. இதுவே வருடத்தில் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூறு வரையான யானைகள் இறப்பதற்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பொலன்னறுவை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி என்று சொல்லி யானைகள் அதிகமாக பரவலாக வாழ்கின்ற இடங்கள் அம்பாறை போன்ற பகுதிகளிலும் வாழ்கின்ற இடங்களில் அவ்வப்போது குடிமனைக்குள் அல்லது மக்கள் வாழ்விடங்களுக்குள் யானைகள் பிரவேசிக்கின்றன, அல்லது மின்சார வேலிகளில் சிக்குகின்றன, அல்லது வயல் நிலங்கள், சேனை பயிற்சிகை நிலங்கள் என்று சொல்லி அவற்றை அவை துவம்சம் செய்கின்றன. வாழை தோட்டங்களும் தப்புவது கிடையாது. இப்படி யானைகளினுடைய வாழ்வியல் தன்மை மாற்றப்படுகிற போது, அவர்களுடைய இருப்பிடங்கள் அழிக்கப்படுகின்ற போது அவை வெளியேற தொடங்குகின்றன. அதன் காரணமாக சுகையீனம் உறுகின்ற யானைகள், விபத்துகளில் சிக்குகின்ற யானைகள், வீதிகளில் இந்த பொறிகள் மாதிரியான விஷயங்களில் மாட்டுகின்ற யானைகள், விபத்துக்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்களில் இந்த யானைகளினுடைய அழிவு இப்போது ஏற்பட்டு வருகிறது. இப்போது கிடையாது, பல காலங்களாக யானைகளினுடைய தொகையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நானூற்று நாற்பத்தி ஆறு யானைகள் அழிந்திருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அதுதான் இலங்கையினுடைய வரலாற்றில் பாரிய தொகை யானைகள் இறந்த காலம் என்று சொல்லியும் இப்போது சொல்லப்படுகிறது. எது இப்படி இருப்பினும் யானைகளால் மனிதர்களுக்கும் மனிதர்களால் யானைகளுக்கும் எந்த விதமான அந்த பிரச்சனைகளும் வராதபடி, விபத்துகளும் நேராதபடி, அவர்களால் இவர்களுக்கும் இவர்களால் அவர்களுக்கும் அழிவுகள் வராதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்தினுடைய வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய மக்களாகிய எங்களுடைய கடமை. எனவே அவைகளும் ஆரோக்கியமாக எங்களுடைய நாட்டில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைகள் எங்களுடைய அடையாளம். மக்களும் அவைகளால் பாதிக்கப்படாத மாதிரி சிஸ்டங்களை அல்லது முறைமைகளை அல்லது சரியான பாதுகாப்பு விஷயங்களை வந்து இங்கே ஏற்படுத்த வேண்டும் என்பது முக்கியமானது.